ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கவிதாவோட வணக்கம்.
பாத்தியா? இங்க பாரு.
பொங்கல் தைத்திருநாள் முதல் வேலை குளிச்சுட்டு வந்து ஃபஸ்ட்டு கோலம் போட்டுட்டோம். எவ்வளோ பேர் காலம்பரை, நிறைய பேர் நைட்லேயே போடுவீங்க. நைட்டு எங்கள் ஊரில் கொஞ்சம் மழைன்னு குத்தாங்க, பயம் பெங்களூரில், அதனால நைட்டு போடலை. காலம்பரை இந்த கோலம் போட்டதோடு தான் நம்ம பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. 6 o'clockக்குள்ளே பூஜை பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி என்ன ஆச்சுனாக்கா 6:30 ஆகிப்போச்சு பூஜை பண்ணுறதுக்கு. கோலம் போட்ட தொட்டு டைம் லேட் ஆயிடுச்சு. என்னடா அங்கே பெயிண்டில் போட்டுக்கிறேன்னு திட்டாதீங்க. எனக்கா அபிஷேகம் பண்ணும்போது கோலம் போட்டால் அழிஞ்சிது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பெயிண்டில் போட்டேன் அவருக்கு மட்டும். அங்கேருந்து இங்கே உள்ளே வந்தால் எவ்வளோ பேர் இந்த மாதிரி சாணம்ல பிள்ளையார் பிடிச்சி பூஜை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே தை திருநாள்னால் அப்படி தான் பண்ணுவீங்க முறான்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா ஊர்லேருந்து அதை ஃபாலோ பண்ணின்னு வந்து இங்கேயும் நாங்கள் பெங்களூர்லேயும் அப்படி தான் காலம்புரை சாணம் எடுத்துகிட்டு வந்து காலம்புரை பிள்ளையார் பிடிச்சி அவருக்கு நம்ம பூஜை பண்ணுற காய்கறியெல்லாம் வச்சு பூஜை பண்ணோம். ஆக்சுவலாக ஊருங்களெல்லாம் இது விளையும். ஆனால் நம்ம ஊரில் எல்லாம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு தான் காலம்புரை பூஜை பண்ணுவோம். ஆனால் விளைஞ்சதும் இருக்குது. மஞ்சள் நானே விளைச்சது நாங்களே. அப்புறம் வெத்தலையும் நம்ம வீட்டிலே இருக்குது. இது ரெண்டும் மட்டும்தான் விளைச்சது. மற்றது எல்லாம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு காலம்புரை அவருக்கு பாலும் இந்த பழம் காய்கறியெல்லாம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அந்த காய்கறி எடுத்து மத்தியானம் சமைப்போம் சூரியனுக்கு. சமைச்சு அது செப்பரேட்டாக திருப்பி மத்தியானம் 12 மணிக்கு சூரியன் வரும்போது அது சக்கரை பொங்கல் இந்த நாட்டுக்காயெல்லாம் போட்டு அப்படியே குழம்பு வைப்பாங்க. அப்புறம் வெந்தயக்கீரை கூட்டு வைப்பாங்க, பூசணிக்காய் பொரியல் பண்ணுவாங்க. இதுதான் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது. மார்கழி 30 நான் தான் பூஜை பண்ணுவேன். ஆனால் தை திருநாள் பெரிய பெரிய பண்டிகை வரும்போது மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அம்மாவை கூப்பிடுவேன். அம்மா வந்து தான் பூஜை பண்ணுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு திருப்தி. அது மற்ற மார்கழி 30ம் நான் தான் பூஜை பண்ணுவேன். மற்ற டைம்லலாம் மார்கழி விட்டுட்டு வேறு நாள்லாம் திங்கள் வெள்ளி கேரண்டி பண்ணிவிடுவேன். மற்ற நாள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆகும், டைமை பொறுத்து. இல்லை சில டைமில் உடம்பு முடியலன்னா மிஸ் ஆகும். அவருக்கு டெய்லி பூஜை பண்ணிவிட்டு டெய்லி அவர் முகத்தை காலைல பார்த்தா தான் எனக்கு சமாதானம். நான் போட்ட கோலம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சாணம் எவ்வளோ பேர் இந்த மாதிரி சாணத்தில் பிடிச்சி பூஜை பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது ஊருங்கள எல்லாருமே கம்பல்சரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மாவும் அதை ஃபாலோ பண்ணின்னு வந்து எங்களுக்கும் அதை கற்றுக் கொடுத்துக்கிறாங்க. இதுக்கு மேலே நாங்களும் செய்யணும். எப்படியோ காலையில் கொஞ்சம் லேட் ஆனாலும் காலை முறை அவருக்கு பூஜை பண்ணியாச்சு. இது ஃபஸ்ட்டு வீடியோ. இன்னொரு வீடியோ வரும் சூரியனுக்கு பூஜை பண்ணுறது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவு எனக்கு கொடுங்க. அப்போ தான் நீங்கள் போடுற லைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு என்கரேஜிங்காக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. என் கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க. அவ்வளோதான். வேறு என்ன, அனைவருக்கும் இன்னொரு வாட்டி இனி தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். எவ்வளோ பேருக்கு என் பூஜை, எங்கள் வீட்டு பூஜை பிடிச்சிச்சு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்கரேஜ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. அடுத்த பொங்கலுக்கும் இதே மாதிரி பண்ணிவிட்டு வீடியோ போடுறேன். Bye bye.
அப்புறம் என் கோலம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் எனக்கு என்கரேஜிங்காக இருக்கும். ப்ளீஸ். அம்மா பூஜை முடிக்கிறாங்க. வாசப்படி தான் எங்கள் வீட்டு என்ட்ரன்ஸ் வாசப்படி. இது வாசப்படிக்கு பூஜை முடிச்சாச்சு. Thank you.